இந்த பாருங்க, நான் அழகாக நாமும் போட்டு வச்சுக்கிறேன்.
ஐயோ போடுவான்னு போட்டா எனக்கே நாமம் போட்டாங்க. அவளும் போட வந்ததா?
எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? வெளியே யார்கிட்ட போய் கேட்டு பாருங்க, இப்படி தான் இருக்கும்.
ஹலோ, நீ ஏன் போடணும் வா.
நான் எனக்கு போதும்.
கோவிந்தா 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 கோவிந்தா. ஏய் சொல்றியே என்னடி நீ வேற?
ஓ நானுமா?
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா. ஃபைனல் லுக் வந்து எங்கள் பெருமாள் இப்படி தான் இருக்கார். இதை தான் நாங்கள் வந்து இவ்வளோ நேரமாக ரொம்ப நேரம் பிட்டுலாம் அடித்து வந்து வரைஞ்சி வச்சுருக்கோம். ஆனால் வந்து மனசில் இருக்கிற கடவுள் எதிரில் வந்தால் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும்ல. அதுவும் என் குழந்தை வந்து சுஜன் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணார். என்ன ஒரு சின்ன வருத்தம், லட்சுமா வந்து இன்னும் ஸ்கூல் விட்டு வரல. அவங்க வந்திருந்தாங்கன்னா அவங்களுமே ரொம்ப ஆர்வமாக பண்ணியிருப்பாங்க. சாமி கும்பிட்னா மட்டும் ஆ சாமி கும்பிட்ருங்க, இதை பண்ணிவிடுங்க அதை பண்ணிவிடுங்க ஆம்பளைங்க சொல்கிறாங்க. ஆனால் பாருங்களேன், ஒரு வேளை ஹெல்ப்புக்கு பண்ண மாட்டாங்க. ஏதாவது கேட்டேன், ஐயா ஊர் உலகத்தில் யாரும் சாமி கும்பிடல, நீ மட்டும் தான் சாமி கும்பிட்றியா, சும்மா வேலை வாங்கினுக்கிற அப்படின்னு சொல்கிறது. இதெல்லாம் ஒன்றுமே புரியல. ஹாய் கோவிந்தா கோவிந்தா. இன்னைக்கு சனிக்கிழமையா, இந்த சனிக்கிழமையில புரட்டாசி முதல் சனிக்கிழமையா நாங்கள் வந்து சாமி கும்பிட்றலாம், அதாவது கோவிந்தா கும்பிட்றலாம்னு முடிவு பண்ணிட்டோம். அதுக்காக தான் இந்த நாமம். சுஜனுக்கும் போட்டாச்சு ஆல்ரெடி. இன்னும் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் போடணும். வீட்டில் இருக்கிற எல்லாரும் போட்டாங்கன்னா நாங்கள் வந்து சாமி கும்பிட்ருவோம். நான் வந்து காலையிலேயே குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்து சமையல் வேலையை ஆரம்பிச்சிட்டேன். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து லட்சுமா வந்து காலையிலேயே ஸ்கூலுக்கு வேறு போயிருக்காங்க எக்ஸாமுக்கு. இதோ குட்டி கோவிந்தா பெருசாக போட்டுவிட்டேன், நல்லா அழகாக இருக்கார்ல கோவிந்தா. சரி எனக்கு போடும்போது கொஞ்சம் சின்னதாக போடுவேன், ரொம்ப பெருசாக போட்டால் நம்ம பார்க்குற மாதிரி இருக்க மாட்டோமேன்னு சொல்லிட்டு லட்சுமா வந்து சனிக்கிழமை எனக்கு எக்ஸாம்ன்றதுனால காலையிலேயே அவங்களை ரெடி பண்ணி அனுப்பிச்சிட்டு அவங்களுக்கு வந்து தக்காளி சாதம் கொஞ்சம் வாழைக்காய் வறுத்து போட்டு அவங்கள அனுப்பிச்சு வச்சு அனுப்பிச்சு வச்சாச்சு. ஏன்னா வந்து ஸ்நாக்ஸ் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா டைம் இல்லைம்மா எனக்கு, அதனால நீ கொஞ்சமாக போடுமா அப்படின்னாங்க. சரின்னு லஞ்ச் மட்டும் கட்டி கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். அவங்க வரத்துக்கும் நான் செஞ்சு முடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும் சாமி கும்பிட்றதுக்கு. அதனால தான் வந்து காலையிலேயே ரெடி ஆக ஆரம்பிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கலும் இதில் வந்து குக்கரில் வந்து மூக்கல்லையும் வச்சுருக்கோம். ஓகேவா? இட்லி கடை வந்து ரன் ஆகிட்டு இருந்தது, அப்படியே இப்போ போயிட்டு தான் இருக்குது. அதுவும் அது ஒரு பக்கம் போவோம், நான் ஒரு பக்கம் இதை ரெடி பண்ணிகிட்டே இருப்பேன். ஹஸ்பண்ட் இட்லி இறக்கிட்டே இருப்பார், அம்மா வந்து விற்றுட்ருப்பாங்க. ஸோ வந்து சுஜன் வந்து அங்கே உட்காந்துட்டு இருக்காரு, டிவி பார்த்துட்டு இருக்காரு. எதுக்கு போய் சொல் டிவி பார்க்குறாரு. இப்போ இதை முடிச்சுட்டு அடுத்து வந்து ச பாயாசம் இருக்குது, சாப்பாடு செய்யணும், வடை சுடணும், அடுத்து என்ன புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம்னு ஒரு அஞ்சாறு வகை சாப்பாடு தான் செய்யணும். செய்கிறதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ரெகுலராக நம்ம செய்கிற மாதிரியே செஞ்சு வச்சாலே போதும். இதில் நல்ல விஷயம் என்னென்னா, ஹஸ்பண்டுக்கு வந்து எனக்கு வந்து இந்த லெமன் பவுடர்லாம் போட்டு செய்யாத, லெமனை புழிஞ்சு செய்யணுவார். என்ன புழிவார், அப்படி புழிஞ்சு புழிஞ்சு இதை செய்ய அதை செய்யணுவாங்க. பரவாயில்ல செஞ்சுருவோம் ஈஸியாக. நானுமே இந்த பவுடர்லாம் யூஸ் பண்ணுறதே கிடையாது. இந்த சாம்பார் பொடியும் யூஸ் பண்ண மாட்டேன், இந்த புளி சாத பொடி, இந்த லெமன் பவுட்ரு இதெல்லாம் யூஸ் பண்ணதே கிடையாது. எல்லாமே வந்து புளி கரைச்சி தான் புளி சாதம், லெமனை கரைச்சி தான் லெமன் சாதம், அப்படி தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ரச பவுடர் கூட நான் போட மாட்டேன், ரசம் இது பண்ணுறதுல. ஸோ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எப்படி நம்ம ஒன்று ஒன்றா செய்கிறோன்றதை பார்த்துட்டே இருக்காமா இன்றைக்கி என்ன நடக்க போதோ. அதுவும் இல்லாமல் முக்கியமான விஷயம், நான் ஒரு பொழுது சாப்பிட மாட்டேன். இன்னைக்கு காலையில் எதுவுமே சாப்பிடாம டீ மட்டும் தான் குடித்தேன். ஏன்னா அது நான் ஒரு நாள் ஃபுல்லாக தாங்க மாட்டேன், அதனால் டீ மட்டும் குடிச்சாச்சு. இப்போ ஒரு பொழுது இருந்தால் தான் நம்ம இன்றைக்கி எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது, அந்த வேண்டுதல் நிறைவேறணுன்றதுக்காக தான் இந்த ஒரு பொழுது. ஓகேவா? ஃபஸ்ட்டு சரி, ஓகே. அடுத்து நம்ம சமையல் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம சுஜன் கோவிந்தா போட்டுன்னு கடைக்கெல்லாம் போக போகிறாரு. அவர் வந்து ரெடி ஆகிட்டாரு. சுஜன் என்ன சொல்லுவ போயிட்டு? கோவிந்தா கோவிந்தா சொல்லு.
சொல்லுப்பா.
கோவிந்தா கோவிந்தா.
ஆ very good. ஒரு பெல் இருந்தால் நல்லா இருக்கும், பெல் வச்சுனே போயிருப்போம். இருப்பா, அவசரப்படுறாரு இவரு. இந்தாப்பா பெல்லை எடுத்துன்னு போப்பா.
பெல் வேணாம், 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 வேணாம்.
ஆ பெல் வேணாம்.
பெல் வேணாவா?
ஒரு வாட்டி சொல்லுப்பா, ஒரு வாட்டி சொல்லுப்பா.
ஏன்பா?
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஓகே, எல்லார்கிட்ட போய் சொல்லணும். ஓகே ஓகே, அப்படியே ரன்னிங் ரேஸில் ஓடுற மாதிரி நிற்கிறாரு. இருப்பா, அவசரம் இல்லை. சரி, அமுச்சு விட்டுடலாமா? வாங்க போகலாம். வாப்பா கோவிந்தா. ஃபைனலாக வந்து சக்கரை பொங்கல், பாயாசம் இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. மூக்கல்லையும் அவிச்சு வச்சாச்சு. இப்போ வந்து வடை சுட்டுட்ருக்கேன். இதாவது சைட் டிஷ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு அப்புறமா மெயின் டிஷ் ரெடி பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறேன். அரிசி ஊற வச்சாச்சு. அதை அப்படியே நம்ம ஓலை வச்சு வடிச்சிட்டு அதுக்கப்புறமா லெமன், புளி, தயிர் அப்படின்னு ஒரு வெரைட்டியாக செஞ்சு முடிச்சிட வேண்டியதுதான்.
சுஜன் வந்து என்ன பண்றான்?
சுஜன் வந்து கோவிந்தா போட்டுன்னு எடுத்துன்னு வந்துட்டாரு. கலெக்ஷன் கொஞ்சம் நிறையவே எடுத்துட்டு வந்தார். சுஜன் போனாலே கலெக்ஷன் கொஞ்சம் அதிகமாக தான் வரும். அதுக்காகலாம் அனுப்பல. சரி, வீட்டில் ஆம்பளை பையன் தானே போனோம், அதனால அவர் போனார்.
நிறைய பேர் எக் எக்ஸ்சேஞ்சில் பொட்டாசி மாதம் சேவிங்லாங்க. அது போன போன வாட்டி செஞ்சது.
அது நான் வந்து போன வாரம் செஞ்சது இல்லை, லாஸ்ட் வாரம் போன வாரம் செஞ்சது. அதை வந்து எடிட் பண்ணுறதுக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. மற்றபடி அது புரட்டாசி மாதம் நாங்கள் எதுவுமே செய்யலை, சாப்பிடல, உண்மையிலேயே சாப்பிடல. நாங்கள் வந்து அது கட்டுக்கோப்பாக இருப்போம், சாப்பிடாம இருப்போம். அதேமாதிரி நான்வெஜ் எல்லாமே போன வாரம் செஞ்ச வீடியோ தான் இந்த வாரம் வருது. எடிட் பண்ண லேட்டாக இருந்தனால நாங்கள் இந்த வாரம் லேட் ஆயிடுச்சு. முதல் வாரமே நாங்கள் சாமி கும்பிட்டுருவோம். ஏன்னா வந்து அடுத்த வாரம் லீவா, நம்ம எங்கே எங்கே இருப்போம் எப்படி இருப்போம்னு தெரியாது, என்ன வேலை வரும்னு தெரியாது. அதனால வந்து இந்த வாரமே கும்பிட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி சாமி கும்பிட்டாச்சு. நாளைக்கு வந்து அமாவாசையும் கும்பிட போகிறோம், அமாவாசை சாமியும் கும்பிட போகிறோம். அதுலேயும் இதே மாதிரி சக்கரை பொங்கல், பாயாசம், வடை, என்ன இதில் வந்து கொஞ்சம் வெரைட்டி ஆஃப் சாப்பாடு இருக்கும். அதில் சாம்பார் சாதம், அப்பளம் அப்படி மட்டும் இருக்கும். வடையை சுட்டு முடிச்சு அங்கே வச்சாச்சு. வடை முடிஞ்சிருச்சு. நம்ம சுஜனும் கோவிந்தா போட்டுன்னு வந்துட்டு அவர் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புளி சாதம் செஞ்சிட்ருக்கேன். புளி சாதம் வந்து நிறைய பேர் வித்தியாச வித்தியாசமாக செய்வீங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சாதாரணமாக கடுகு, பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு அதுக்குள்ள புளியை ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு தாளிச்சு எடுக்கிற புளி சாதம் தான் எனக்கு தெரியும். அப்படி தான் நான் செஞ்சு பழகிட்டு இருக்கேன். ஆனால் அந்த புளி சாதமே நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இந்த தனியா அதெல்லாம் வச்சு அரைப்பாங்க, அது நல்லாயிருக்கும். கோவில் புளியோதரைன்னுவாங்க. நானும் நிறைய வாட்டி ட்ரை பண்ணேன். ஒரு மாதிரி ரசம் சாதம் மாதிரி வாசனை வருது. அதனாலே வேணாம், இது எதுக்கு நம்ம ரிஸ்கில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அதை செய்கிறதே இல்லை. இந்த மாதிரி நார்மலாக நம்மளுக்கு தெரிஞ்சது வரைக்கும் செஞ்சிட வேண்டியதான். தெரியாத விஷயத்த நம்ம ட்ரை பண்ணுறன்ற பேரில் சாதாரணமாக இருக்கும்போது ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி சாமி கும்பிடும் போதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட திட்டுவாங்க வேணான்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சதையே நான் ரெடி பண்ணிக்கிறேன்.
எனக்கு என்ன விஷயம் என்னன்னா செஞ்சுட்டு செஞ்சுட்டு தொடச்சிருவேன். தொடச்சி தொடச்சி தான் செய்ய எனக்கு பிடிக்கும். நிறைய பேர் டக்குன்னு நான் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு க்ளீன் பண்ணிக்கலான்னு வாங்க. எனக்கு செய்யும் போதே ஒரு ஒரு தடவையும் தொடச்சிட்டு தொடச்சிட்டு செய்யணும். அப்போ தான் கொஞ்சம் நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய், கடுகு, கடுகு காணும், கடுகு, காஞ்ச மிளகா, போய் கொஞ்சம் வேர்க்கடலை எத்தனாலாம் எல்லாமே ஓவராலாக முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு மட்டும் தான் தக்காளி வெங்காயம் அரிஞ்சிட்டு காய் அரியணும். மாங்காய் வந்து சின்னக்கா வாங்கிட்டு வர சொல்லியிருக்கிறேன். ஏன்னா மாங்காய் போட்டால் தான் சாம்பார்னே ஒரு இது இருக்கும், அதனால் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். சுஜன் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. அவங்க அப்பாவும் ரெஸ்ட்டு தான் எடுத்துருந்தாரு, ஒரு வேலை செய்யலை. இந்த சாமி கும்பிட்னா மட்டும் ஆ சாமி கும்பிட்ருங்க, இதை பண்ணிவிடுங்க அதை பண்ணிவிடுங்க ஆம்பளைங்க சொல்கிறாங்க. ஆனால் பாருங்களேன், ஒரு வேலை ஹெல்ப்புக்கு பண்ண மாட்டாங்க. ஏதாவது கேட்டேன், ஐயா ஊர் உலகத்தில் யாரும் சாமி கும்பிடல, நீ மட்டும் தான் சாமி கும்பிட்றியா, சும்மா வேலை வாங்கினுக்கிற அப்படின்னு சொல்கிறது. இதெல்லாம் ஒன்றுமே புரியல. சொல்லுங்கக்கா, அது கொடுங்க.
முப்பது ரூபா ரெண்டு மாங்காய்
முப்பது ரூபாய் மாங்காவை
சாம்பார்ல போடணுமா?
மாங்கான்னு நான் சொல்லிக்கிறேன் சாம்பாரில். மாங்காய் மாங்கான்னு சொன்னால் அது மாங்காவோட விட்டுருங்க. ஐயோ, அந்த ஸ்மெல்லுக்கே நாக்கில் எச்சி ஊறுது.
முப்பது ரூபா கொடுத்து மாங்காய் வாங்கி
முப்பது ரூபா கொடுத்து மாங்காய் வாங்கி இதில் வேற சொல்கிறாங்க இன்னைக்கு பாதி போட்டுங்க, நாளைக்கு சாம்பாருக்கு பாதி போட்டுங்க. நாங்கள் அப்படிலாம் ஆகாதே, சாப்பிட்றதுக்கே சரியா இருக்குமே இது.
சூப்பராக இல்லை ஒரு பீஸ் கூட.
நான் சாப்பிட்லாம், யாரும் சாப்பிடக்கூடாது, எனக்கு மட்டும் எச்சு ஊறாது. கம்முனுங்க, நான் வேற இன்னைக்கு சாப்பிடக்கூடாது. மாங்காய்லாம் சாப்பிட்லாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அக்கா, ஒரு பொழுது இருக்கும்போது மாங்காய் சாப்பிட்லாமா? ஒரு பொழுது இருக்கும்போது சா மாங்காய் சாப்பிட்லாமா? அவங்க சாப்பிடக்கூடாதுன்றவாங்க, தண்ணி கூட குடிக்கக்கூடாதுன்றவாங்க. குரலே வரல. சாப்பிடலாமா?
நம்ம சாப்பிடணும்னா சாப்பிடலாம், அதெல்லாம் ஒண்ணும்
ஓ, நம்ம சாப்பிடணும்னா சாப்பிட்லாமா? ஐயோ, மனசும் கேட்க மாட்டேங்குது, வாயும் கேட்க மாட்டேங்குது. சரிவா, நமக்கு ஏன் இருக்கிறது இருக்கிறோம். இந்த ஒரு மாங்காயிலையா நம்ம இது எடுப்புறோம். என்ன எச்சு படம் நீங்கள் ஒரே இருக்குது. சாம்பாருக்கும் ரசத்துக்கும் எப்பவுமே என்ன குழம்பு வச்சாலும் கொஞ்சம் ரசம் எக்ஸ்ட்ரா வச்சா நல்லா சாப்பிடுவாங்க, நல்லது. அதுவும் லட்சுக்கு எந்த குழம்பு வச்சாலும் பிடிக்காது. ரசம் வச்சுட்டா, அதுவும் நான்வெஜ்னா ரசம் வச்சுட்டு கறி குழம்பு ஏதாவது சொல்லுவாளே, கறி குழம்பு ரசம் ரெண்டு வச்சுட்டா நல்லா சாப்பிடுவா லட்சு. குழந்தை தனியாக போயிருக்கு எக்ஸாம் எழுத. சுஜன் போகும்போது கூட வருத்தமாக இல்லை, இது போகும்போது ஒரு மாதிரி வருத்தமாக இருக்குது. எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. தயிர் சாதம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த தயிர் சாதம் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, ஒயிட் ரைஸ் வந்து நிறைய வடித்து வச்சிட்டோம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மற்ற சாப்பாடெலாம் கலர்றதுக்காக. புளி சாதம், சக்கரை பொங்கல், பாயாசம், வடை, லெமன் சாதம், சாம்பார், மூக்கடலை, வாழைக்காய், இந்த பக்கம் அடிஷ்னலாக கொஞ்சம் ரசம், அவ்வளோதான். இதை வச்சு தான் நம்ம வந்து பெருமாளை வரைய போகிறோம். வரையலாமா? வாங்க. விளக்கு ஏற்றிட்டாங்க. நம்ம வந்து சாம்பிராணி ஏற்றி வச்சுருவோம். கம கமன்னு வாசனைக்கு ஊதுவத்தி ஏற்றியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா கோவிந்தாவை அப்படியே இலையில வரைய போகிறோம். ஃபஸ்ட் டைம் வரைய போகிறோம். எப்படி வருதுன்னு தெரில. ஆனால் மனசில் வந்து கடவுளை வேண்டிட்டு வந்தால் எல்லாமே நல்லா வந்துடும். ஓகேவா? ஐப்ரோ, அதுக்கு தேவையான பச்சை மிளகா, காஞ்ச மிளகா அதை எடுத்து வச்சுட்டேன். ரெடி அக்கா, போட்டுடலாமா? என்ன பண்ண சுஜன்?
வடை வைக்கணும் இந்த காதுக்கு.
ம், thank you. இவன் பாட்டுன்னு டெக்கரேஷன் பண்ண உட்காடுறான்னா திராட்சை எடுத்து சாப்பிட்டுக்கிறான். ஃபைனல் லுக் வந்து எங்கள் பெருமாள் இப்படி தான் இருக்கார். இதை தான் நாங்கள் வந்து இவ்வளோ நேரமாக ரொம்ப நேரம் பிட்டுலாம் அடித்து வந்து வரைஞ்சி வச்சுருக்கோம். ஆனால் வந்து மனசில் இருக்கிற கடவுள் எதிரில் வந்தால் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும்ல. அதுவும் என் குழந்தை வந்து சுஜன் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணார். என்ன ஒரு சின்ன வருத்தம், லட்சுமா வந்து இன்னும் ஸ்கூல் விட்டு வரல. அவங்க வந்திருந்தாங்கன்னா அவங்களுமே ரொம்ப ஆர்வமாக பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம சாமி கும்பிட்டுலாமா? வாங்க, அவங்க வரத்துக்குள்ளே வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். சாமி கும்பிட்றதுக்குள்ளே வாங்க போகலாம். இது பாருங்க, நான் அழகாக நாமும் போட்டு வச்சுக்கிறேன்.
ஐயோ போடுவான்னு போட்டா எனக்கே நாமம் போட்டாங்க. அவளு போட வந்ததா?
எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? வெளியே யார்கிட்ட போய் கேட்டு பாருங்க, இப்படி தான் இருக்கும்.
ஹலோ, நீ ஏன் போடணும்? வா
நான் எனக்கு போதும்.
சாமி கும்பிட வாங்க.
வாம்மா, அதை எட்டெட்டெல்லாம் இருக்கானா தள்ளி வைமா. கோவிந்தா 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 கோவிந்தா.
சரி சொல்லுப்பா.
ஏய் சொல்றியே என்னடி நீ வேற?
ஓ நானுமா?
கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
Govinda Govinda Govinda.
என்னடா வா வாயில ஏதோ வச்சிருக்கியா என்ன?
கோவிந்தா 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 கோவிந்தா.